Hi friends, welcome to my channel. Madurai Arappalayam கிட்ட குரு தேட்டர், குரு தேட்டர் தாண்டி அப்படியே காளவாசல், காளவாசல் தாண்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தால் ராம்நகர், அதாவது பைபாஸ் கிட்ட ராம்நகர், ராம்நகர் கிட்ட ரொம்ப ஃபேமஸான K F C இருக்குங்க. K F சிக்கு பக்கத்து building Divas exclusive women's wear. அந்த ஷாப்புக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். Divas exclusive for women. இன்றைக்கி தீபாவளிக்காக நம்ம E M R Divas exclusive for உமனில் என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்காங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து காம்போ ஆஃபருங்க. மூணு பீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட், அறநூறுரூபா. மூணு பீஸ் வந்து இந்த சாரீஸ் ஃபுல்லாக அறநூறுபா. இதில் வந்து எல்லா வெரைட்டிஸுமே கலந்துருக்கு, மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. Poonam, crepe, soft Poonam, roll Poonam எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகிருக்குங்க. இந்த மாதிரி இது வந்து ஒரு காட்டன் காட்டன் ஐட்டம்,
பூனம்,
இது பூனம். இந்த வெரைட்டிஸ்லாம் பூனம். இந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் இருக்குது.
சாஃப்ட் பூனம்.
எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் வந்துருமா சிஸ்டர்?
ப்ளவுஸ் வந்துடும் மேடம்.
ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரீ ஃபுல்லுமே மூணு பீஸ் அறநூறுபா. இங்கே பார்த்தீங்களா?
ப்ளவுஸ்
சிங்கிள் சாரீ எடுக்கலாமா சிஸ்டர் நேரில் வந்தா?
அது இல்லை மேடம், மூணு தான் கம்பல்சரியாக மூணு தான் எடுக்கணும்.
இல்லை, மூணு பேர் மூணு சாரீ தான் எடுக்கணும். ஓகே, சூப்பர்.
இது கார்டன் டைப் சாரீ.
ம்,
இதுக்கு மட்டும் ப்ளவுஸும் வராது, முந்தியும் வராது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், இப்போ சாஃப்டாகவும் இருக்கும்.
கார்டன் சாரீஸ் ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கு.
கார்டன் டைப் சாரீ நல்லா இருக்கும் மேடம்.
இங்கே பார்த்தீங்களா ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சாரீஸ் எல்லாமே மூணு பீஸ் அறநூறுபா.
அறநூறு
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Poonam two ninety to three twenty வரைக்கும் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஒவ்வொன்றும் செம்ம வெரைட்டி. இங்கே பாருங்க டிஃப்ரெண்ட் ஐட்டம் எல்லாமே different sarees
with blouse,
with பிளவுஸோட.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
செம்ம சாஃப்ட், பார்க்கிறச்ச நல்லா தெரியுது, அவ்வளோ சாஃப்ட்டு.
ம் நெக்ஸ்ட் என்ன சார் இது? லினன்.
லினன் காட்டன் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் எயிட்டி வரைக்கும் இருக்கும்.
ஆ ம் three hundred to four eighty வரைக்கும்.
four eighty with ப்ளவுஸோட.
ம் சூப்பர். வித் ப்ளவுஸோட லினன் சாரீஸ் இதெல்லாம் இங்கே பாருங்க, ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ்லாம் பொட்டிக்கில் இருக்குன்னா நீங்கள் நம்ம வந்து ரேட் ஜாஸ்தியாக இருக்குமோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது பாருங்க. குவாலிட்டியும் சரி, கலர்ஸும் சரி, டிசைன்ஸும் சரி, செம்ம அடி தூள் கலெக்ஷன் சொல்லலாம். பார்க்குறதுக்கு தான் கண்ணு வேணும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் வந்து டோலா சில்க்குங்களா?
ஆ டூ ஃபிஃப்டி.
டோலா சில்க் டூ ஃபிஃப்டி தான். ஓகே, இங்கே பாருங்க செம்ம கலெக்ஷன் டோலா சில்கில். இதுக்கு வித் பிளவுஸுங்களா?
ஆ வித் ப்ளவுஸ் இருக்கு மேடம்.
சூப்பர். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அடுத்து வீடியோ காண்டி எடுத்து வச்சிருக்கோம்.
டூ ஃபிஃப்டி தாங்க வித் பிளவுஸோட. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு, எவ்வளோ டிசைன் அருமையாக இருக்குங்க. அருமையான ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்க செம்ம கலெக்ஷன்ல இதெல்லாம். இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கவே மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. ஒவ்வொன்றுமே பக்காவான டிசைன்ஸ். டோலா சில்கில் டூ ஃபிஃப்டி நம்ம E M A R Divasல தீபாவளிக்கு எக்கச்சக்கமாக இறக்கியிருக்காங்க. So don't miss it friends.
இதுவும் அதே தான் மேடம்.
இந்த சைடும் அதே டோலா சில்க் தான், டூ ஃபிஃப்டி தானா?
இதுவும் டூ ஃபிஃப்டி தான் மேடம் வித் ப்ளவுஸ்.
சூப்பருங்க வித் ப்ளவுஸோட. எல்லாருக்குமே பிடிக்குங்க இந்த கலெக்ஷன். யாருக்குங்க பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த சாரீலாம் வியர் பண்ணும்போது அட்டகாசமாக இருக்கும். கலர் செம்மையாக இருக்குங்க, உண்மைக்கே சூப்பராக இருக்குது. அந்த ஜரி லைட்டாக அந்த ஜரி கோடு வர்றதெல்லாம் அங்கே பாருங்களேன், நீட்டாக இருக்குது. சூப்பர். இங்கே பாருங்க, அதுலேயே ஃப்ளாரல் மாடல், லைட்டாக சின்னதாக பார்டர் வச்சு ஃப்ளாரல் மாடல், டோலா சில்க். ம் இதுவும் டோலா சில்க் தான், பட் டூ எயிட்டி இது. தேர்ட்டி ருபீஸ் கூட டூ எயிட்டி ருபீஸ் ப்ளவுஸோட. ம் சூப்பர்.
ஆ ப்ளவுஸோட.
பார்டர் வந்து இது செம்மையாக இருக்குது. அதை காட்டிலும் இது வந்து லாங் பார்டர் கொஞ்சம். சூப்பருங்க. எல்லாம் ஒவ்வொரு கலெக்ஷனுமே சூப்பருங்க, அட்டகாசமான கலெக்ஷன். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு. ஒவ்வொரு கலரும் சரி, டிசைனும் சரி, சூப்பருங்க.
Two eighty Dola silk. செம்ம. இது என்ன saree ma'am?
மேடம், வித் ப்ளவுஸ். இது silk silk cotton
Silk cotton. Price எவ்வளோ இதோட price?
three hundred with blouse.
Three hundred. Three ஹண்ட்ரடுக்கு சில்க் காட்டன் வித் பிளவுஸோட இருக்குங்க. செம்ம கலெக்ஷனுங்க. இங்கே பாருங்க.
இது முன் பல்லு,
ம் இது பிளவுஸ்.
இது பிளவுஸ்.
ஓகே, இங்க பாருங்க, பார்டரோட செம்ம கலெக்ஷன்ல த்ரீ ஹண்ட்ரடுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு எப்படி இருக்கு பாருங்க. ம் இதுல கலர்ஸ் கலர்ஸ் அது இங்க பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
இது silk cotton three hundred with blouse.
ம் three hundred தானா இதுவுமா?
Ah, with blouse.
சூப்பருங்க. இங்க பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட். இங்க பாருங்க, ரொம்ப அப்படியே மடிச்சே எடுத்துட்டு போயிடலாம், அப்படிதான் இருக்கு. ரொம்ப சாஃப்ட். இது பல்லு டிசைன், இது பிளவுஸ் டிசைன். ஓகே, முந்நூறு ரூபாய்க்கு எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. இதுல வர கலர்ஸ் காமிங்க.
ஆ, கம்மி
இங்க பாருங்க, இதுல வர கலர்ஸ் பாத்தீங்களா? சூப்பர்ல. வாவ், ஷைனிங்கா இருக்குங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. பார்டரும் இங்க பாருங்க, சூப்பர்ல. முன் முந்நூறு ரூபா தானா சிஸ்டர் நிஜம் போலயே?
மூணு ரூபா தான் மேடம்.
சூப்பருங்க. நேர்ல வந்தா இதெல்லாம் சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாம்.
ஆ,
ம் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம் நேர்ல. So don't miss it friends. Next பார்க்குற கலெக்ஷன் வந்து இது என்ன சாரி?
இது சில்க் காட்டன்
சில்க் காட்டன் தான். இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
four fifty with ப்ளவுஸோட வரும்.
Four fifty வித் பிளவுஸோட ஃபோர் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குது பாருங்க. இது பல்லு,
இது பல்லு, இது ப்ளவுஸ்.
இது பிளவுஸ். ஓகே, இதில் வர கலர்ஸ் டக் டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். பாருங்க, பார்டர்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்பவே முடியாது, நம்ப முடியாத விலை தாங்க. நிஜமாக தான் ஃபோர் ஃபிஃப்டிக்கு silk cotton super collections.
Three hundred.
Next இது என்ன கலெக்ஷன்?
இது silk cotton madam, three hundred with blouse.
Ah three hundred with blouse. Three hundred தானா? என்னங்க எல்லாமே த்ரீ ஹண்ட்ரடுக்கு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷனுங்க. ஒன்லி த்ரீ ஹண்ட்ரட் தான் அது. வித் பிளவுஸோட த்ரீ ஹண்ட்ரடுக்கு சூப்பர் கலெக்ஷன். இந்த இது காமிங்க.
இது வந்து பல்லு. ம் இங்க பாருங்க, இது வந்து பல்லு, இது வந்து பிளவுஸ்.
பல்லு, இது பிளவுஸ்.
செம்மையா இருக்கு பாருங்க. ம் த்ரீ ஹண்ட்ரடுக்கு வித் பிளவுஸோட சூப்பர் கிராண்டான ஒரு சாரீ. பட்டு சாரீ லுக் இருக்குங்க. அதில் சாஃப்டாகவும் இருக்கு. உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி கசகசன்லாம் இருக்காது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
రెండు రెండే
சூப்பராக இருக்கு இந்த சாரீலாம். இதில் வர கலர்ஸ் பாருங்க. ஒவ்வொரு டிசைனுமே வேற வேற டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, இது வேற டிசைன், இது வேற டிசைன், இதுவும் வேற டிசைன். இங்க பாருங்க, சூப்பர் மாடல். இதெல்லாம்
నెంబర్ మలుస్తుంది. ఈసారి నాలుగు వందల నలభై అంట,
சூப்பராக இருக்கு. இது மட்டும் இல்லை, இது சாம்பிளுக்காக தான் இங்கே கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் தான் காமிக்கிறாங்க. எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க.
సిల్క్ అది ఇది
ஒவ்வொன்றுமே அழகா இருக்கு, யூனிக்காக இருக்கு ஒவ்வொன்றுமே.
అది కంపెనీ పేరు అది.
இங்க பாருங்க, செம்மல்ல. முந்நூறு ரூபாய்க்குங்க.
ఇది సిల్క్,
ஆ silk
three hundred ருபீஸ்க்கு எவ்வளோ ஒர்த்தான ஒரு சாரின்னு பாருங்க.
సిల్క్ శారీ పల్లవి. సిల్క్ అంటే దీంట్లో
சில்க் காட்டன் ருபீஸ் வந்து வாரணாசி சில்க்குங்க. இதோட ப்ரைஸ்லாம் என்ன sister?
five fifty madam with blouse.
Five fifty. Super with blouse. துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க எல்லாமே. இங்க பாருங்க, இவ்வளோ ஒரு அழகா லுக்காக இருக்குன்னு, ராயலாகவும் இருக்குங்க.
పేరు వచ్చేసి
ஃபைவ் ஃபிஃப்டிக்குங்க பாருங்க. நம்ம வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் இதெல்லாம்.
ఇదా
இது பல்லு டிசைன்
నీకేది కావాలా?
சூப்பர்ல. பாருங்க, வாவ் வாவ், செம்ம கலெக்ஷன்.
నీకేది
இதுக்கு பிளவுஸ் எப்படி வரும்?
பல்லு, பிளவுஸ்.
ம் இங்க பாருங்க, சூப்பர்ல பிளவுஸு, பல்லும். ம் இதில் வர கலர்ஸ் காமி.
இது வந்து ஆறாம் வியாபாரி.
అత్తకి
సరేలే అయితే బాయ్. ఇవద్దా ఇది ఇవన్నీ
చూడు పల్లవి,
இங்கே பாருங்க, சூப்பர்ல.
ఇవన్నీ సిల్కేనా?
ఇది ఈ మెత్ కలరు,
కానీ కాంట్రాక్ట్
எல்லோ வித் ப்ளூங்க,
ఇవి సిల్క్
జాకెట్ కూడా షర్ట్
மைல்டான ஒரு ப்ளூ, எல்லோ வித் மைல்டான ஒரு ப்ளூ.
ஆனா இது வந்து வியாபாரி வேற யாரும் இச்சே விலை இந்த சில்லறையிலே ஐநூற்றி ஐம்பது ரூபா,
சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் எல்லோ.
ఈ రెండు, ఇంకోటి
இது வெయ్యి ரூபா மேலும்
இங்கே பாருங்க, Ramar green, Ramar green with ink blue.
అత్త అత్త అత్తలు అడుగు, అత్తలు సెలెక్ట్ చేసుకోమని.
எல்லாமே செம்ம கலெக்ஷன், செம்ம பேட்டர்ன், நீட் அண்ட் ராயலாக இருக்குங்க. Varanasi silk five fifty only with பிளவுஸோட, with டசல்ஸோட.
చూడు పల్లవి, ఇది చూడు.
இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குங்க.
లేదు, కట్ చేశాను,
இந்த வாரணாசி காட்டன்ல நம்ம இன்னொரு சாரீ ஓப்பன் பண்ணி போகிறோம்.
అంటే ఇంకా నెరంగు ఒకసారి
ఇది చేసుకున్నాను నేను
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ఇంకా నెరంగు.
காமி.
మూడు.
இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
కూడా పెడతాను.
సరే సరే ఓకే. సో అంతేనా? ఇంకా ఉన్నాయా?
ఇంకోటి ఇది ఇది
పిస్తా కలరు
ఐదు తొంభై ఫైవ్ ఫిఫ్టీ.
இங்கே பாருங்க,
రేపు రెండు,
சூப்பர்ல, இவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
సింపుల్ ఒకటి, మొత్తం ఐదు ఉన్నాయి ఇప్పటికి.
இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
ఐదు ఉన్నాయి ఇప్పుడు.
Five fifty.
Five fifty.
ఓ bucket తెచ్చలా
பாருங்க, இது பல்லு,
பல்லு, பிளவுஸ்.
இது பிளவுஸ்.
ఇది ఒకటి,
சூப்பருங்க.
ఇది రెండు,
ம் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் சில்க் ஐட்டம்ங்க. சூப்பர்ல, செம்மையாக இருக்கு பாருங்க.
ఇదా ఇదా
இது பல்லு டிசைன்,
பல்லு,
ఇంకోటి
இது பல்லு டிசைன்,
பல்லு,
చూడు,
இது Blouse piece.
பிளவுஸ்.
Okay, இதில் வர கலர்ஸ். இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
అవునా?
Five fifty.
five fifty தான். செம்மையாக இருக்கு பாருங்க. துணி வந்து ரொம்ப லேசாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கு, கட்டுறதே தெரியாது.
ఇదే ఇదే చూడు,
கம்ஃபர்டபுளாக கட்டலாம், ரொம்ப ஒரு இரிட்டேஷன் இல்லாமல் நீட்டாக கட்டலாம். ஃபங்க்ஷன் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக கூட கட்டிட்டு இருக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்.
ఇంకా మొత్తం అన్ని చేసుకోవాలి, అన్ని కొనేస్తాను.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஒரு ஆஃபர் கலெக்ஷனுங்க, ஆஃபர் சாரீஸ்.
టూ సెవెంటీ. ఇది కొద్దిగా వెయిట్ ఎక్కువ
இது வந்து ரொம்ப காஸ்ட்லியான சாரீங்க.
ఇది కమ్ము పెట్టుకున్నాయి, అందుకని
இது பட்டு சாரீ, ஃபேன்சி பட்டு சாரீ. இங்கே பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வந்து ஆயிரம் ரூபாய் அப்படியே அப்படியே லெஸ் பண்ணி ஆயிரத்தி அறநூற்றம்பதுங்க.
కమ్ము ఉందిలే, అందుకని వెయిట్ ఎక్కువ చెప్తాను.
చెప్పు. కాదు,
அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ், அப்படியே ஆயிரம் ரூபாய் குறையுது.
నీకు ఎన్ని కావాలో చెప్పు, తీసి చేస్తా.
இதெல்லாம் ஆஃபர் பீஸுங்க, தீபாவளிக்காக ஆஃபராக போட்டிருக்காங்க இதெல்லாம்.
ఇదొకటి, ఇదొకటి,
இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இது வந்து இப்போ வந்து ஆயிரத்தி அறநூற்றம்பது தான்.
సెలెక్ట్ చేయండి. ఇదొకటి,
சூப்பர் சேலைங்க, கட்டணம் செம்மையா இருக்குங்க இதெல்லாம்.
మళ్ళీ ఇది మెంత్ కలర్
இங்க பாருங்க, சூப்பர்ல. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ఇది బాగా ఉందిలే. ఇది చూడు,
ஸ்டோன், லைட்டா ஸ்டோன் வச்சிருக்காங்க. ஓ, பிளவுஸ்ல இந்த மாதிரி ஒர்க் வேற இருக்குங்களா?
ஆ மேடம்.
இங்க பாருங்க, இது வந்து பல்லு டிசைன்.
பல்லு,
பல்லு டிசைன்ல கீழே வந்து ஸ்டோன் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
మెసేజ్ పెట్టింది.
பிளவுஸுக்கு பாருங்களேன், கைக்கு பார்டர்லையும் அந்த ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஆரி ஒர்க் மாதிரி.
நெக் பீஸ், நெக்.
நெக்குக்கும் செம்மையான ஒரு டிசைன். அந்த ஸ்டோன் மட்டும் லைட்டா ஒட்டி இருக்கு.
సాంబల్ కలర్ అంటే అదేదో తెలియదు.
செம்மல்ல, சூப்பர்ல.
బ్లూ
ம் சூப்பருங்க. பாருங்க, இது வந்து ஃபோர் ஃபார்ட்டி.
ఇది చూడు, కాటన్,
இந்த இந்த சாரீஸ்லாம் ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸ்ங்க.
calcutta కాటన్ అంట.
இது ஒன்றும் வேற டிசைன் வருது. இது வேற, இது வேற, இது வேற வேற டிசைன்ஸ் வருது.
పోదంట.
ఇది పోదు. ప్రింట్ డబుల్ షేడ్ వస్తుంది.
ఏంది
சூப்பராக இருக்குங்க சாரீஸ் தான், செம்மையாக இருக்கு. நல்லா இந்த மயில் கலர் மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருக்கு இந்த சாரீ. ஃபோர் ஃபார்ட்டிக்கு எப்படி இருக்கு பாருங்க.
முந்தி ப்ளவுஸ்
இது பிளவுஸ், இது முந்தி, இது பல்லு டிசைன், இது பிளவுஸ் டிசைன். ஓகே, செம்ம கலெக்ஷனுங்க. ம் அதில் வர கலர்ஸ்ங்க அது ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸ். இதெல்லாம் ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸ். இதெல்லாம் நீங்கள் நேராக வந்தாலும் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட்ல த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இங்கே செம்ம கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
నాలుగు వందలు కావాలంటే
நெக்ஸ்ட் ஒரு டிசைனர் சாரீ தாங்க பார்க்குறோம். இப்போதைக்கு இதுதாங்க தீபாவளிக்கு ரொம்ப ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு மூமெண்ட்ல இதுதான் இருக்கு.
పెడుతున్నా. వీడియో వీడియో కాల్ చేస్తా, వీడియో కాల్ చేస్తా అంతే.
இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி சாரீ, அதாவது பிளவுஸ்ல நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க்குங்க. சாரீ வந்து இந்த சாட்டின்னால சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரி ஒர்க் இதில்.
కరెక్ట్ కరెక్ట్ బిల్ అయిపోయింది.
இதில் வர கலர்ஸ் பாருங்க. க்ரீனு, எல்லாமே ஒயிட் பேஸ் பண்ணி இருக்கும்.
సరే,
க்ரீனு,
two seventy two seventy two seventy
இது வந்து மெரூனு, வயலட்டு, ப்ரௌனு, இந்த மாதிரி ஒயிட் பேஸ் பண்ணி செம்மையாக இருக்கு பாருங்க.
two ninety ఒకటి ట్వంటీ టూ సెవెంటీ.
சூப்பர் கலெக்ஷன்ஸில். இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
five thirty madam.
Five thirty rupees. சூப்பராக இருக்குங்க. துணியும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஓகே, இது என்ன என்ன சில்க்?
Litchi silk, litchi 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 silk with blouse
இது litchi silk. Okay, super.
six fifty.
Six ஃபிஃப்டிக்கு லிச்சி சில்க்கு செம்ம அருமையாக இருக்குங்க. சூப்பர் இல்லைங்க, எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்க.
పెట్టుబడి
நீட்டாக இருக்குங்க.
అందుకే అదే అమ్మాయి నచ్చలేదు కట్టాను అనుకో,
இந்த பார்டர் பாருங்க, சூப்பர் கலெக்ஷன். இது பல்லு டிசைன்,
Pallu
అప్పుడు వాళ్ళ చెల్లెలు వచ్చినప్పుడు వాళ్ళ
blouse
blouse.
ఎవరో చీర పెట్టాలి.
ஓகே, சூப்பராக இருக்குங்க. இங்க பாருங்க,
ఏమనుకో ఐదు వందలు ఇవ్వాలి.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்க?
six fifty six fifty.
Six fifty. Six ஃபிஃப்டிக்கு செம்ம சாரியுமே நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்கு. நீங்கள் ரொம்ப இந்த மொட மொட நிற்கிற மாதிரிலாம் இல்லை இந்த சாரீ, ரொம்ப சாஃப்டாக இருக்கு. நல்லா படியும் இந்த சாரீ, நல்லா ஃப்ளீட்ஸ் எடுக்க நல்லா படியும்.
Five fifty.
ம் இதில் வர கலர்ஸ்ங்க. இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் பீஸ் ஒன்லி.
ఇది మాగిడ వెయ్యి రూపాయలు
நிறைய உள்ள ரூம்ல நிறைய வச்சிருக்காங்க. இங்க வந்து அழகா இங்கனக்குள்ள அடுக்கி வைக்கணுன்றதுக்காக சாம்பிளுக்கு தான் இங்க வச்சிருக்காங்க.
బయట తీసుకుంటే వెయ్యి వెయ్యి ఇది బేర మాకు బేరం తేట కాదు, హోల్సేల్ పడ్డదన్న.
எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க இங்க.
இது செட்டிநாடு காட்டன், blouse வராது madam.
Chettinad cotton, ah without blouse Chettinad cotton.
ఎవరి గురించి వస్తాయి? పెద్దవాళ్ళకే కదా.
పెద్దోళ్ళకి
ஒன்றை மட்டும் பிரிச்சு பாருங்க.
ம்
எல்லா வகையான சாரீஸும் இங்கே இருக்குங்க. ஆல் டைப்ஸ் ஆஃப் சாரீஸும் இங்கே அவைலபிள்.
తర్వాత బ్రాంచ్
காட்டன், பூனம்
ఈ మూడు
எல்லாமே,
இல்லை, எடு.
జనరల్ బాడీ సార్ అన్ని ఎత్తుకుని ఇస్తారు తలా ఒక్కరికి సూట్ కేసు
கிரேப்ல இருந்து எல்லா சாரீஸும், சில்க் சாரீஸ் முதற்கொண்டு அத்தனை வகையான சாரீஸும் இங்கே இருக்குங்க.
కదా కవర్లో ఇచ్చు.
இதோட ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ சார்? இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ sir?
Hundred madam.
Seven hundred.
అదేదో అదేదో
ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குங்க.
డ్యామేజ్ ఉంటుంది, డ్యామేజ్ ఎక్కువ ఇయ్యం.
துணி அவ்வளோ செம்மையாக இருக்குது, குவாலிட்டியான துணி. செட்டிநாடு காட்டன்
మీ అమ్మాయికి బాగుంటుంది.
பார்த்தீங்களா? ஒரிஜினல் செட்டிநாடு காட்டன் அது.
இல்லை,
இது ஃபுல்லாக செட்டிநாடு காட்டன், செம்மையாக இருக்குது. அதில் செக்குடும் வருதோ? பிளைன்
కట్ పోడు కట్ట పోడు పోడు
ஆ கோடு வருது. ஓகே. ம் செட்டிநாடு காட்டனில் கோடும் ஸ்ட்ரைப்ஸும் வருது, பிளைனும் வருது. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீங்க.
నెమలి కావాలి, నెమలి
இந்த விசிறி மடிப்பு சாரின்னு சூப்பர் கலெக்ஷன். இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது சாரி.
ముందు ఇప్ప తీస్తానండి, ఇప్ప తీస్తాను. ఇది ఇది ఇప్పది.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன் இதெல்லாம். அறநூறுபா, அறநூறு ரூபாய்க்கு செம்ம ப்ரைஸில்.
அறநூறு.
అవి క్వాలిటీ ఇది కాదు, ఇంకా బాగుండేది
సూపర్ క్వాలిటీ. ఒకటి
இது வந்து
కావాలి.
ఒకటి ఇది ఇది పాల్ట్ రాదు.
வாரணாசி சில்க்குங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
Six hundred to six fifty.
Six six hundred to six fifty வரைக்கும் இருக்குது.
ఓకే,
செம்ம கலெக்ஷன்ல இங்கே பாருங்க, வாரணாசி காட்டனில்.
ஆஃபர்லாம் தான் இருக்குது. ஆயிரம் ரூபா போட்டால் தான் அறநூறுபா.
ஓ, இது தௌசண்ட் ருபீஸ். ஆமாம், தௌசண்ட் ருபீஸ். லாஸ்ட் டைம் கூட நம்ம அவ்வளோ தான் போட்டிருந்தோம்.
ఏమి ఆడు ప్రతిసారి అడుగుతున్నా
இப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டு சிக்ஸ் ஃபிஃப்டிக்குள்ளே இருக்குது.
రైటా?
సార్ వెళ్ళిపోతాడు రా, ముందు పోయేసి పోయి అయిపోయింది.
வாரணாசி
ఇది మిక్సింగ్
வாரணாசி காட்டன்,
సార్ లేస్తా
మళ్ళీ కది కథ అంతా ఏంది?
வாரணாசி சில்கில் ஒன்று இப்போ ஓப்பன் பண்ணி காட்டலாம். செம்மையாக இருக்குங்க. இங்க பாருங்க, சூப்பர் கலெக்ஷனுங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சூப்பர் கலெக்ஷன் இது.
பல்லு,
இது பல்லு டிசைன், இது பிளவுஸ்.
ப்ளவுஸ்.
இந்த இது வந்து பிளவுஸு, இது பல்லு, இது பல்லு. இங்க பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு வாரணாசி காட்டன். சூப்பருங்க. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ரொம்ப சூப்பர் ஒர்த்தான சாரி இது. இதுல வர கலர்ஸ்ங்க இதெல்லாம். அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்துருங்க.
இது எவ்வளோ சேலை?
இங்க வந்து நீங்க ஸ்க்ரீன் உங்களுக்கு பிடிச்சதே காமிச்சே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது six fifty, six fifty, six hundred.
இந்த இருக்கு லைன்ல இருக்கு.
இதெல்லாம் ஆனியன் பிங்க் கலர் செம்மையா இருக்கு பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்குறது வந்து Calcutta, Calcutta cotton, Calcutta காட்டனுங்க.
Calcutta cotton ஆயிரத்தி இரநூறுவா போட்டதா எண்ணூறுபாய்க்கு ஆஃபர்.
எண்ணூறுரூவா தானுங்களா?
ஆ மேடம்,
கல்கட்டா காட்டன்லாம் தௌசண்ட்ல தௌசண்ட் அபோவ் இந்த சாரீலாம். இப்போ எயிட் ஹண்ட்ரடுக்கு போட்டிருக்காங்கங்க. அப்படியே துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குங்க.
அது அந்த சேலை எவ்வளோ சொன்னீங்க? இந்த ஆ
வித் பிளவுஸோடங்களா? வித்
வித் ப்ளவுஸ் வரும்.
ஐநூற்றம்பது ரூபா.
பிளவுஸோட கல்கட்டா காட்டன் வந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க.
மல்மல்லா ஐநூறுரூவாயா?
ஒன்று ஓப்பன் பண்ணுவோம்.
மல்மல்லா
மல்மல் காட்டனோட சேர்ந்ததா இப்படி?
காட்டன், தனி காட்டன்.
வித் டசல்ஸோட இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லா சாரிக்கும் டசல்ஸ் வந்துடுது. நீட்டான ஒரு டசல்ஸ் வந்துடுது. இது பல்லு டிசைன், இது பாடி பார்ட்டு,
ப்ளவுஸ்
இது ப்ளவுஸ். ஏன்னா உடம்பு எல்லாமே ஃபுல்லாக நல்ல ஹெவி ஒர்க் இருக்கிறதுனால ப்ளவுஸ் வந்து பிளைனாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும், செம்மையாக இருக்குங்க. எயிட் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஒர்த்தபிளான சாரீ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதும் வாரணாசி காட்டனுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க எல்லாமே. இதோட ப்ரைஸ் எவ்வளோ sister?
six fifty.
Six fifty. Six ஃபிஃப்டிக்கு வித் டசல்ஸோட. ப்ளவுஸ் இருக்குங்களா?
ப்ளவுஸ் இருக்கு மேடம்.
ப்ளவுஸோட ஆஃபர் ப்ரைஸுங்க.
ஆஃபரில் தான் இருக்கு.
இதுவும் ஆஃபரில் தாங்க. இதெல்லாம் ரேட் ஜாஸ்தியாக வரும். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சூப்பர் கலெக்ஷனுங்க. ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா? இங்கே பாருங்க, இது கிரேட் பல்லு ஒன்று. இங்கே பாருங்க, இது பல்லு டிசைன், இது பாடி பார்ட்டு, ப்ளவுஸ் வந்து ப்ளைன்.
பல்லு, ப்ளவுஸ் பிளைன்.
சூப்பர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, கொடி டிசைன் இதெல்லாம். இங்கே பாருங்க, நல்லா கொடி டிசைன் சூப்பராக இருக்குது பார்டர். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக வருது இந்த கொடி டிசைன்.
ஆ மேடம், ஃபுல்லாக வரும்.
ஆ, உடம்பு ஃபுல்லாக வருது கீழே. சூப்பர்லங்க பாருங்க. இது பல்லு,
ப்ளவுஸ்
ப்ளவுஸ். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக பல்லுக்கு மேட்சாக கொடுத்துட்றாங்க. கைக்கும் அதே மாதிரி கொடி வந்துடுது. இது ப்ளவுஸில் கைக்கு கொடி வந்துடுது.
கை
சூப்பருங்க, சூப்பரான ஒரு saree. Six hundred six fifty six fifty six ஃபிஃப்டிக்கு ஒரு கிராண்டான கலெக்ஷன்.
six fifty.
இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர், பார்ட்டி வேர்க்கு இதெல்லாம் சூப்பராக கட்டிட்டு போகலாங்க. அவ்வளோ அழகான ஒர்த்தபிளான சாரீ.
சத்தம் போடாதீங்க, பேசுறது எனக்கு டிஸ்டர்ப்.
சில்க் சாரியெல்லாம் தோற்று போச்சுங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் கட்டினா தான் தெரியும் இதோட லுக்னஸ்ஸே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து டிசு டிசு சாரீ, டிசு சில்கில் சாரீ.
இந்த ஆயிரத்தி ஐம்பது ரூபா போட்டது அறுநூற்றம்பது.
அறநூற்றம்பது.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா போட்டது தான் ஒரு ஆஃபரில் அறுநூற்றம்பது.
ஆ ஓகே, இது ஆஃபர் ப்ரைஸுங்க. எல்லாமே இப்போ தீபாவளிக்காக ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. மக்களுக்கு நல்லா யூஸ் ஆகட்டும்னு நல்ல ரேட்டை நல்லா குறைச்சி போட்டிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் கிடைக்காது அந்த மாதிரி குவாலிட்டி. இந்த துணியெல்லாம் அந்த மாதிரி குவாலிட்டி இதெல்லாம். இங்க பாருங்க, கிரே கலரு ஷைனிங் அடிக்குதுங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றும் அப்படியே அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. இதெல்லாம் பிங்க் சரி. இது வந்து பிங்க் பிங்க் சரி ஒர்க்கு. இது ப்ளூ சரி. இதோட ப்ரைஸ்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி.
சிக்ஸ் ஃபிஃப்டி
இதுவும் வித் ப்ளவுஸோட இருக்குங்களா?
வித் ப்ளவுஸோட இருக்கு மேடம்.
வித் ப்ளவுஸோட செம்ம கலெக்ஷனுங்க. வாவ், பாருங்க எவ்வளோ ஒரு அட்டகாசமான சாரீ, சூப்பர் சாரீங்க. ப்ளவுஸ் எப்படி வருது?
பல்லு, ப்ளவுஸ்.
பல்லு, ப்ளவுஸ் வந்து அதே மாதிரியே இருக்கு ஃபுல்லாக. இந்த பல்லுக்கு வர மாதிரியே செம்மையாக இருக்குங்க. சூப்பர். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. காட்டன் சாரீஸுங்களா?
ஆ மேடம், மல்மல் காட்டன் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது வித் ப்ளவுஸ்.
இதோட ப்ரைஸ்லாம்? ம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் செம்ம ஒரு கலெக்ஷனுங்க வித் ப்ளவுஸோட.
With blouse.
இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. நம்ம பார்த்தாலே தெரியுது, அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ஸோ சாஃப்ட்டுங்க அதெல்லாம். எத்தனை நாள் இருந்தாலும் அப்படியே செம்மையாக இருக்கும் போல. இதெல்லாம் நார்மல் வாஷே பண்ணிக்கலாமா எல்லாமே?
நார்மல் வாஷ் தான் மேடம்,
ம் இப்போ காமிச்ச நம்ம ஃபஸ்ட்டு காமிச்ச சாரீஸ் எல்லாமே நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே நார்மல் வாஷ் தான் மேடம்.
பாருங்க ஒவ்வொன்றும் யூனிக்காக இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பேட்டர்னுமே வேறு வேறு.
நம்ம வீடியோ வீடியோ
அது.
நீங்கள் அப்படியே உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட நேரில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Five hundred to five fifty வரைக்கும் இந்த சாரீஸ்லாம். இங்கே வந்து சாரீஸ் மட்டும் இல்லை friends, tops collections, tops, leggings. டாப்ஸ்லலாம் என்ன சைஸ் இருக்குது சிஸ்டர்?
எக்ஸஸ்ல இருக்கு மேடம்.
எக்ஸ்எஸ்லேருந்து எக்ஸ்எஸ்லேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குங்க.
எக்ஸஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஷாலு நீங்கள் டாப்ஸுக்கு லெக்கினும் எங்கேயும் போய் தேட தேவையில்லை, லெக்கினும் இங்கே இருக்குது, ஷாலும் இருக்குது. நைட்டி செம்ம கலெக்ஷனுங்க இங்கே. நைட்டியெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது. டாப்ஸில் ஃபீடிங் டாப்ஸும் இருக்குங்க. ஃபீடிங் டாப்ஸும் இருக்குது. ஃபீடிங் டாப்ஸ்லையும் X L to X triple X L வரைக்கும் இருக்குங்க. ஃபீடிங் டாப்ஸில் இன்விசிபிள் ஜிப்போடு இருக்குது, செம்மையாக இருக்குது. Feeding tops, nighties, shawls, leggings, long top எல்லாமே இருக்குங்க.